ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நைட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டின்னர் பண்ணலாம்னு இருக்கோம். ஈஸி தான், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பட் இது கொஞ்சம் ஸ்பெஷலா ஃபேமிலி டைம்ல பண்றோம். ஸோ எப்படி பண்றதுன்ட்டு அத்தை சொல்லுவாங்க.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு என் மருமக வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கா. மற்றபடி அவளுக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும். ஸோ அவளை நான் கூப்பிட மாட்டேன். பட் இன்னைக்கு இவ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுனால எல்லாரும் எங்க வீட்டுல பூரி செய்யணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த பூரியை தான் நான் வந்து நானும் வரேன்னு சொல்லிட்டேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க ஃபேமிலியா எப்படி பண்றோங்கிறத நீங்க இந்த வீடியோல பாருங்க, ஓகேங்களா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த பூரி செய்யறது ஒரு பெரிய டாஸ்க். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூரி உப்பி வராது. எங்க அம்மா வந்து செய்யும்போது பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும். அப்படி கை வச்சாலே அப்படி பிஞ்சிட்டு போகும் பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி சாஃப்டா இருக்கும். ஆனா இதே இது எங்க மாமியார் எங்க அத்தை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டுல நான் பூரி சாப்பிட்டிருக்கேன். ஒரு நாள் கூட பூரி ஒழுங்கா வந்ததே கிடையாது. எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த அப்படி உடச்சி சாப்பிட்டது எப்படி தெரியுமா? ரொட்டி அது மாதிரிதான் நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டிருக்கேன். அதனால நீங்களும் நிறைய பேர் இந்த அனுபவத்துல இருக்கலாம், பூரி ஒழுங்கா வராம. நான் சொல்றது ரொம்ப ஈஸி. பட் இன்னைக்கு என் மருமகளுக்கே அதனால நான் சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, அவளுமே எப்படின்னு கத்துக்கணும்ல நம்ம கூட சேர்ந்து. ஸோ ரொம்பவே ஈஸியா எப்படி பண்ண போறோம்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கான உருளைக்கிழங்கு மட்டும் நான் ஃபர்ஸ்ட்ல பாயில் பண்ணி எடுத்து வச்சு சரி, இதை மட்டும் தோல் எடுத்துடணும்.
புரிஞ்சுதா?
ஓகே, ஃபர்ஸ்ட்ல வந்து கடாய் வச்சுட்டு என்னென்ன பண்றோம்னு ஈஸி தான், ரொம்ப ஈஸியா நான் செய்ய போறேன். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் எனக்கு சொல்லணும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டியா?
ம்.
அந்த எண்ணெய் எடுத்து வச்சுக்கோ.
இதுவா?
ம் அந்த அண்ணன் எண்ணெய், கடலை எண்ணெய். ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம கிழங்கு வைக்க போறோம். பூரிக்கான கிழங்கு மருமகளை நான் சொல்லி கொடுக்க போறேன். அவ நல்லா செய்வா. பட் நமக்குள்ளதையும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கல, கூட கொஞ்சம் வச்சுக்கோ. ஆ எண்ணெய் வந்து நூ நல்லா சூடாகட்டும். அதுக்கு முன்னால இங்க பாருங்க, நான் எடுத்துருக்கிறது வந்து எவ்வளவு மாவு அளவு வந்து நீங்க எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நான் வந்து அஞ்சு பேருக்கு தேவையான அளவு, இதெல்லாம் வந்து எனக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்ல தெரியாது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க மாவுக்கு. நான் வந்து ஆயில் அது இது எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் வந்து தண்ணி தான் ஊற்ற, வேற எதுவுமே கிடையாது. ஆனா இந்த மாவு நம்ம பிசைகிற கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். ஓகே மா, எண்ணெய் சூடாயிடுச்சு, கட் பண்ணு. வா, இதை போடுமா. கொஞ்சமா கடுகு, இந்த கடுகு அழுத்தி போடு, கட் பண்ணு. அதை ஓப்பன் பண்ணு. ஸ்டவ் சிம் பண்ணிக்கோ, நல்லா சூடாயிடுச்சு. ம் ஆ போடு போடு போடு. கடுகு ஃபுல்லாகவே போட்டு, அப்படி போடு. கொஞ்சம் தான் இருக்கு. கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடு. போடு போடு, கூட கொஞ்சம் போடு. அவ என்னென்ன போடுறாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு போடுமா கொஞ்சம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஓகே, ம் கொஞ்சம் கிளறி விடு. தள்ளுங்கப்பா. ம் அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் கருப்பாகட்டும்.
ம்.
நீ கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோ. நம்ம சைட் பை சைட்ல நம்ம ரெண்டு பேரும் செய்யும்போது வேலை கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் அவளுக்கும் அது கத்துக்கிட்ட மாதிரியும் இருக்குமா. ம் கொஞ்சம் கருவேப்பிலை.
நீங்க வந்து இஞ்சி பூண்டு போடுறதா இருந்தாலும் இதுல இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இன்னைக்கு நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடலன்னு தான் வச்சிருக்கேன். ஏன்னா என் பிள்ளைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது கூடவே கொஞ்சமா நம்ம இஞ்சி பூண்டு கூட போடலாம். கொஞ்சம் என்ன வதக்கிக்கோ. அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்.
ஆனியன் போட்டத
ஆ போதுமா. கொஞ்சம் கடலைப்பருப்பு நல்லா கலர் மாறினோடனே ஆனியன் இது கூடவே இதையும் கொஞ்சம் போட்டுக்கோ. ஏன்னா கொஞ்சம் கட் பண்ண இந்த ஆனியனும் இருந்துச்சு, அது நிறைய வேணாம், போதும்.
போதுமா?
போட்டு நல்லா வதக்கி கொஞ்சமா உப்பு போட்டுக்கோ.
இதில் உப்பு போடணும், உப்பு லைட்டாக உப்பு போடணும். ம்.
ஆமா, இந்தா இது வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ. வெங்காயம் வதங்குறதுக்கு எப்பவுமே கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
உப்பா சுகரான்னு பாருங்க.
எங்க வீட்டை வந்து ஜோக் அடிச்சாங்க எல்லாரும் சிரிங்கப்பா. சரி சரி சிரிச்சுக்கோ. நீ சொல்லு மாமா கிட்ட, மாமா சால்ட் தான் போட்டேன், உப்பு போடல, சுகர் போடல. போட்டியா கொஞ்சம் உப்பு
போட்டாச்சு. நிறைய போடணுமோ?
வேணாம், கொஞ்சமா முதல்ல போட்டுக்கோ வதங்குறது.
ம்,
அது கூடவே உங்களுக்கு காரம் எவ்வளவு தெரியும் அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா, சின்ன சைஸ் ஒரு ஏழு பச்சை மிளகா போட்டுக்கோ.
மிளகா.
இங்க சைட் பை சைடா என்னுடைய இது பாருங்க, நானும் மாவுங்க பிசைஞ்சிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும், கொஞ்சம் சிம் மீடியத்தில் வச்சுக்கோ. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானே செஞ்சேன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிச்சுவேன். சரி, அவளும் சேர்ந்து செய்யறதுனால கொஞ்சம் அப்படி அப்படிதான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம்ல. ஓகே. ம் இந்த மாவு மட்டும் கொஞ்சம் இந்த இடம் இந்த இடம் வந்து நான் என்னோட நல்லா நீட்டாக இருக்கும்னு ஏதாவது சொல்லிடுவாங்க. எப்பவுமே நான் இந்த இடத்துல தான் பண்ணுவேன். இந்த பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வரணும். ஓகே, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பூரி ரொம்ப சூப்பராக வரும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுடைய மாவு ரெண்டு நிமிஷத்துல நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, உரல் இருக்கும், அப்போ போட்டு இடி இடின்னு இடிச்சு போட்டு குத்து குத்துன்னு குத்துவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு அந்த உலக்கையை போட்டு வச்சு. பட் இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் அது எதுவுமே கிடையாது. இப்போ கையிலே இரு இரு ஆ ஊற்றி வச்சாச்சு.
ஸோ இது கொஞ்சம் வெந்துருச்சு. அந்த அந்த டைம்ல நம்ம இது வந்து உரிச்சு வச்சாச்சு ஓகேங்களா?
இப்போ கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுரு.
இன்னும் கொஞ்சம் கூட இது என்ன செவக்கலையா சார்?
போதும் போதும், பரவாயில்ல, போதும், கரெக்டாக தான் இருக்கும்.
இஞ்சி பூண்டு போட்டா
ஆ கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். மாவு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்ல விட்டுட்டு இதை வந்து ரெடி பண்ணிட்டு டக்குன்னு மா பூரி போடலாம்.
அரை ஸ்பூன், அரை ஸ்பூனு ஒரு ஸ்பூன் சார்?
ம் ஒரு ஸ்பூன் போட்டு
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டா. சாரி,
போட்டு வதக்கிட்டு
இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு இல்லை சார்? இப்போ போட்டுட்டா?
ம் போட்டு போட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொஞ்சம் தானே உப்பு போட்ட போய்.
ஆமா, கொஞ்சம் தான் போட்டேன்.
ஆ இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் நான் வந்து சால்ட் போட்டுக்கிட்டேன். ஓகே, நல்லா போட்டு வதக்க வச்சு கொஞ்சமாக மஞ்சள் போடணும், ஒரு அரை ஸ்பூன்
ஓகே,
மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட மறந்துடாதீங்க, கட்டாயமாக வந்து மஞ்சத்தூள் நம்ம போடணும். அவ்வளோதான். போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியும் அந்த தண்ணியும் அவ்வளோ போட்டு நல்லா கலக்கி.
ஓகே, நீங்க பச்சை மிளகா பிடிக்காதுன்னா நீங்க காஞ்ச மிளகா, அதாவது சில்லி பவுடர் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது அப்படியே கொஞ்சம் அப்படியே சைட்ல வந்து கொஞ்ச நேரத்துக்கு வேகட்டும். உப்பு கரெக்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது அப்படியே நம்ம அந்த ஸ்டவ்ல மாத்தி விட்டுட்டு இப்ப நம்ம வந்து டக்குன்னு பூரிக்கு எண்ணெய் வச்சு சூட் பண்ணி பூரி போட்டு எடுத்துடலாம். ஓகே,
ஓகே. எண்ணெய் அதிகமா
போதும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிழங்கு கொஞ்சம் கிளறி விடுமா. கிழங்கு அந்த இதுக்கு மாத்தியாச்சு, ஆயில் ஊத்தியாச்சு, ஆயிலையும் நம்ம சூட் பண்ணியாச்சு. எங்க வீட்டுல வந்து வேலை மட்டும் அவ்வளோ ஃபாஸ்டா நடக்கும், நீங்க நம்பவே மாட்டீங்க. பூரிலாம் செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்னு நினைப்பீங்க. பட் எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பூரி நான் ஒரு ஒரு இருபது நிமிஷத்துல நான், அதாவது உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது தான் எனக்கு டைம். ஆமா, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கு. கொஞ்சம் சிம்ல போட்டுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்ல வந்து நாங்க பாருங்க என்ன சைஸ் வேணுமோ நீங்க இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துட்டு எண்ணெயில போட்டு எடுக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா சூடா இருக்கணும். எப்பவுமே பூரி போடும்போது மட்டும் நல்லா சூடா இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு உப்பி வருது. தான் உங்களோட சின்ன சின்ன டிப்ஸ். அதாவது மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும். கரெக்டா பூரிக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடா இருக்கணும். கொஞ்சம் சூடு கம்மியாச்சுன்னா நிமிஷம் எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. இதையும் நல்லா கிளறி விட்டு பார்ப்போம்.
ம்
இல்லை நமக்கு அது ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஓகே, எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. எப்பவுமே இங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரி ரொம்ப தின்னா பண்ணக்கூடாது. இதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது. மூணு இது சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். ஆயில் சூடா இருக்கணும். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது. ஓகே, இப்ப அதே மாதிரி பூரியை வந்து நீங்க போடும்போது எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கணும்னு சொன்ன பாத்தீங்களா. வச்சுட்டு இந்த மாதிரி உள்ள போட்டுட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு லைட்டா இந்த மாதிரி நீங்க தட்டி கொடுங்க. என் பூரி ஒரு நாள் கூட இந்த மாதிரி சப்பி வரவே செய்யாது. ஃபர்ஸ்ட் அட்டம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு, எந்த ஒரு இதுவுமே இருக்காது, அவ்வளோ சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த பூரி சுடும்போது கோதுமை மாவு,
இது என்ன மாவு?
போதுமா?
கோதுமை மாவு, பியூர் கோதுமை மாவு. ஆனா இன்னைக்கு நான் வாங்கியிருக்கிறது வந்து கடையில வாங்கியிருக்க மாவு. இதே இது நான் வந்து ரேஷன்ல வாங்கின மாவு போட்டாலும் அந்த அளவுக்கு சூப்பரா தான் வரும். இந்த மாதிரி நீங்க தட்டும் போது கொஞ்சம் ரொம்ப அமுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓட்டை விழுந்துரும், அப்புறம் வந்து உங்களுக்கு ஃப்ளஃபியா வராது. ஓகே, இப்ப என் மருமகா போடுறேன்னு சொல்லியிருக்கா, எப்படி போடுறேன்னு பார்க்கலாம். ஏய் என்ன கையில போட்டுறாங்க, நிதானமா முக்கிய. கொஞ்சம் ஓட்டை விழுந்துட்டா கூட நமக்கு வராது கரெக்டா. ஸ்லோவா,
ம்.
அவ்வளவுதான்.
சக்சஸ்.
Super super. இன்னும் கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கோல்டன் பிரவுன் கலர் இருக்கும்.
ம்
அமுக்க வேண்டாம், அப்படியே விட்டுரு. நம்ம வீட்டுல பாத்தீங்களா பூரி எவ்வளவு ஈஸியா செஞ்சிருவோம்னு. கட்டாயமா இதே மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற ஃபீட்பேக்கை நீங்க எனக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? ம், அடுத்து எடுத்துக்கோமா. இதுல வந்து அந்த திக்னஸ் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வந்து தின்ன ஆயிட்டா கூட உங்களுக்கு வராது.
அந்த ரெண்டு பக்கமும் கரெக்டா நீ வந்து இது அமைக்கி விட்டேன்னா கரெக்டா வந்துருக்கும். ஓகே, பரவாயில்ல. பாருங்க, அடுத்தது என் என் ஹஸ்பண்ட் வந்து மருமகிட்ட இருந்து பிடிங்க நான் போடுறேன்னு இருக்காங்க பாருங்க. நீங்க எங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து நாங்க பூரி செய்யறோம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? வெளியிலயும் நல்ல இன்னைக்கு மழை. ஸோ மழைக்கு சுட சுட இது வந்து நாங்க டின்னருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். செம்மையா இருக்கும். நம்ம இதை பூரி வச்சு ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடலாமா கிருஷியா? அதுக்கப்புறம் மீதியை போட்டுடலாமா?
சாப்பிடலாமே. ம் ம்
ஆ, வெயிட் பண்ணிட்டு சரி நீங்க அப்படியே வச்சிருங்க. இதை மட்டும் எடுத்து நம்ம சாப்பிடலாம். பண்ணிட்டு மீதி இந்த போட்டு வச்சிருக்க பாரு, இதை பாரு.
ம் ஓகே சார்.
ஆ, இதை காமி.
ம்
மீதி நம்ம ஒன்று ஒன்றா போட்டு வச்சிருக்கிறதெல்லாம் லாஸ்ட்ல போட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு கட் பண்ணி
ம்
இப்போ நான் ஒன்று தான் ரெட்டா.
ஆக்ஷன்.
ஏய் மாமா தெரிஞ்சிருவாங்க, அசிங்கமா இருக்கும் தள்ளுங்க.
ஓகே சார், தெரியாது தெரியாது.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த கிழங்கு வந்து சூப்பர் ஆயிட்டு கொஞ்சம் இதுக்கு திக்னஸ் வரணும்னா ஒரு அரை ஸ்பூன் கடலை மாவை கலக்கி வச்சிருக்கேன். நீங்க தேவைன்னா நீங்க இந்த மாதிரி கூட நீங்க பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். அது கடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கடலை மாவு ஊத்துவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து திக்னஸ் உங்களுக்கு நல்லா வந்துடும். ஓகே, கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஊத்திக்கோங்க. கடைசியா கொத்தமல்லி பண்ணி போட்டு கொத்தமல்லியை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுங்க. செம்ம சூப்பரா இருக்கும்.
க்ளோஸ் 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 க்ளோஸ்.
அவ்வளவுதான்.
என்ன போதும்.
ஓகே, நம்ம ஸ்டவ்வை இப்போ வந்து ஆஃப் பண்ணியாச்சு. பூரியை நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்த்துலாம். இன்பிட்வீன்ல பாருங்க, இது ரெண்டும் என் ஹஸ்பண்ட் போட்டது, அவங்களையும் இன்பிட்வீன்ல வந்து போட்டாங்க. அடுத்தது இதை வந்து நீங்க ரவை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பூரி வந்து உப்பலாவே இருக்கும். இப்போ சில நேரம் நம்ம வந்து எடுத்த உடனே பூரி இந்த வந்து சுருங்கு பாத்தீங்களா, அது மாதிரி இல்லாம உங்களுக்கு பூரி உப்பலாவே இருக்கணும்னாங்க பாருங்க. நான் போடுற பூரி எப்படி வருது பாருங்க. அதே மாதிரி நீங்க அமைக்க விடுறதை பொறுத்தும் ஒரு இடத்துல ஃபிளஃபியா வந்துட்டுனா அதை விட்டுட்டு பக்கத்துல அந்த தப்பி இருக்கிற இடத்த அமைக்கி விடுங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வரும். ஓகே,
இன்னும் ரெண்டு போடு.
போதும் ரெடி. நாங்க சாப்பிட்டது ஒரு பக்கம் ஏன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஃபேன் வர போடலையா, லைட்டுக்கு அப்படியே எனக்கு வேர்த்து ஊத்துது. என்னைக்கு வந்துக்கும் செம்மையா வேர்வையா இருக்கு. இப்ப நம்ம செய்யற பூரி பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துல கொஞ்சம் பாருங்க சாஃப்டா இருக்கும். பட் என்னன்னா சப்பிருதா, இதுக்கு வந்து நீங்க ரவை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புஷ்ஷுனே இருக்கும். அந்த ஹோட்டல் எல்லாம் கொடுக்கும்போது அப்படியே இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி வேணா நீங்க அப்படி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்ப வெயிட் பண்ணுங்க, நான் முதல்ல வந்து சாப்பிட்டுறேன். அப்படி எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு வந்து ஒரு சாப்பிட்டு நான் காமிச்சிடுறேன். ஓகே, வந்துடுறேன்.
இந்த இதை எடுத்துக்கோ.
செம்ம சூப்பரா. சரி, அதையும் வைங்க, ஏன் விட்டுறாங்க, அவங்க செஞ்சதுதான் சாப்பிடணும்.
அடுத்து அதுக்கப்புறமா போடுறீங்களா? இல்லை முதல்ல போட்டுருக்கீங்க? அப்படி இது போதுமா? வைங்க வைங்க, டைம் ஆகுது. சைடில் வேணா நீங்கள் போடுறீங்களா இல்லை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் போடலாமா?
நீங்க சாப்பிட்டு சாப்பிடுங்க, நான் போடுறேன்.
ரொம்ப சுடுதே.
<laughs> ஓகே.
இப்போ என் மருமக வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் அவளுக்கும் வந்து அப்பதே சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. செம்ம சூடா இருக்கு. பட் பாத்தீங்கன்னா நீங்க வாயில வைக்கிறதுக்கு முன்னால அப்படி எப்படி சொல்றது, சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா பூரியை பொறுத்த வரைக்கும் சுட சுட சாப்பிடணும். அவ்வளோ சூப்பரா இருக்கும். ம் ஒரு சிலர் வீட்டில் வந்து, ஒரு சிலர் இல்லை, எங்க மாமியார் வீட்லயே பூரி பூரி மாதிரி இருக்காது.
அத்தை.
ரொம்ப சூப்பரா இருக்கு. நீ சாப்பிட்டு மீதியா. ம்
ம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம கிளாட் ஃபேஷனை AKB kitchen subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங். வாட்சிங்.